கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 2 தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் 2ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான 5 மார்க் கொஸ்டின். அது என்ன கொஸ்டின் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B.Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நான் அனுப்புன மாதிரியே நீங்க எக்ஸாம் பிரசன்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல மார்க் வந்துடும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் போவோம். இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைவில் இருத்தல் அப்படின்னா என்ன, நினைவிருத்தல் அப்படின்னா என்ன, இது பார்க்க போறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு 5 தலைப்புகள் இருக்கு. 1, நினைவு கூர்தலின் படிநிலைகள். 2, நினைவின் வகைகள். 3, நினைவிருத்தலை பாதிக்கும் காரணிகள். 4, சிறந்த நினைவின் இயல்புகள். 5, நினைவினை மேம்படுத்தும் உத்திகள். இந்த 5 தலைப்பு தான் நம்ம பார்க்க போறோம். இதோட இந்த செகண்ட் யூனிட் முடிஞ்சிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலை திட்டத்தில் மொழி, அந்த சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல நான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நினைவிருத்தல் அப்படின்னா என்ன? அதாவது ஒன்னை கத்துக்கிறோம், கத்துக்கிட்டு அதை மனசுல வச்சுட்டு அதை வெளிப்படுத்துறோம், இதுதான் நினைவிருத்தல். இப்ப எக்ஸாமுக்கு நல்லா படிக்கிறோம், எக்ஸாம்ல போய் அதை வெளிப்படுத்துறோம், எக்ஸாம்ல படிச்சுட்டு அதை மைண்ட்ல வச்சுக்கோ, அதை நினைவுறுத்துக்கிறோம், எக்ஸாம்ல போய் அதை வெளிப்படுத்துறோம், இதுதான் நினைவிருத்தல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப கவனிங்க, சென்டென்ஸா கவனிங்க. கற்றவற்றை மனதில் இருத்தி, நம்ம கத்துக்கிட்டதை மனதில் இருத்தி திரும்பவும் தேவைப்படும் போது, நல்லா கவனிச்சுக்கிறீங்களா? தேவைப்படும் போது அவற்றை வெளிப்படுத்தும் ஆற்றலையே நினைவிருத்தல் என்று குறிப்பிடுகிறோம். இதைத்தான் நினைவிருத்தல் சொல்லி பொதுவா சொல்றாங்க. ஆனா இந்த உளவியலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா நினைவிருத்தல் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது, நினைவு கூர்தல் இந்த வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த உளவியலாளர்கள் வந்து சொல்றாங்க. நினைவிருத்தல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, நினைவு கூர்தல். ஏன்னா படிச்சதை வந்து திரும்ப அதை நினைவு கூர்ந்து தான் எழுதுறோம். சோ நினைவு கூர்தல் இந்த வார்த்தை தான் சரியான வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. அதான். ஆனால் உளவியலாளர்கள் நினைவிருத்தல் என்ற சொல்லை விட நினைவு கூர்தல் என்ற சொல்லை பெரிதும் பயன்படுத்துகின்றனர். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இது இந்த பொறுத்தவரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி தான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். இப்படி பாக்ஸ் போட்டு முக்கியமான விஷயத்தை காட்டினீங்கன்னா இதை பார்த்தவனையும் உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதை பாருங்க, நினைவிருத்தல் என்பது கற்றவற்றை மனதில் தேக்கி தேக்கி வைக்கும் செயலையே முக்கியமாக காட்டுகிறது. நினைவிருத்தலுக்கு ஏன் சார் நினைவு கூறுதல் வார்த்தையை பயன்படுத்துறாங்க? நினைவிருத்தல் வார்த்தையை உளவியலாளர்கள் ஏன் பயன்படுத்துறாங்க? நினைவுறுத்தல்ன்றது கற்றவற்றை மனதில் நிறுத்தி வைக்கிற மட்டும்தான் அது குறிக்குது. திரும்ப அது நினைவு, அதை நினைச்சு அடுத்து நம்ம செயலில் ஈடுபடுறோம் பாத்தீங்களா? அப்ப அதுக்கு சரியான வார்த்தை நினைவு கூறுதல் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாருங்க, நினைவில் இருத்தல் என்பது கற்றவற்றை மனதில் தேக்கி வைக்கும் செயலையே முக்கியமாக காட்டுகிறது. நினைவு கூர்தல் என்பது துடிப்புடன் மனச்செயலாக, துடிப்புடனான மனச்செயலாக உளவியலாளர்கள் கருதுகின்றனர். நினைவு என்னது? நம்ம படிச்சு வச்சிட்டோம், எக்ஸாம் அது துடிப்புடன் செயல்படுத்துறோம், அதனால தான் அது நினைவு கூறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா நினைவு கூர்தலின் படிநிலைகள். நினைவு கூர்தல்ல என்னென்ன படிநிலைகள் சார் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த டயக்ராம் பாருங்க. நினைவு கூர்தல், நினைவு கூர்தல்ல மூன்று படிநிலைகள் இருக்கு. நல்லா கவனிச்சிட்டீங்களா? ஒன்னு, கற்கும் பொருளின் தன்மை. ரெண்டு, கற்பவரின் இயல்புகள். இந்த இது கொஞ்சம் அழிஞ்சிருக்கும். கற்பவரின் இயல்புகள். மூணு, கற்கும் முறைகள். கற்றல் நினைவு கூறுதல்ல மூன்று படிநிலைகள் இருக்கு, நல்லா கவனிச்சுங்க. கற்கும் பொருளின் தன்மை ஒண்ணு, அடுத்து கற்பவரின் இயல்புகள், நம்மளுடைய இயல்புகள் ரெண்டு, மூணு கற்கும் முறைகள், அது எப்படி கத்துக்கலாம் அப்படின்ற மூணு முறைகள் இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் ஒண்ணு பார்ப்போம். கற்கும் பொருளின் தன்மை. கற்கும் பொருளின் தன்மை என்ன சார்? ஒன்னை கத்துக்கிறோம், அது வந்து எளிமையா இருந்துச்சுன்னா நம்ம நினைவுல வந்து நல்லா வச்சுக்கிறோம். கடினமா இருந்துச்சுன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதே மாதிரி நம்ம நினைவு வச்சுக்கிற பொருள் வந்து அளவு சிறுசா இருந்துச்சுன்னா, அதாவது இப்போ 10 பக்கம் படிக்கிறதுக்கும் 3 பக்கம் படிக்கிறது வித்தியாசம் இருக்கு. அந்த அளவு கம்மியா இருந்துச்சா நல்ல மைண்ட்ல நினைவு வச்சுக்கிறோம். ரொம்ப பெருசா இருக்கிறது நினைவு வைக்க கஷ்டப்படுறோம். இதுதான் கற்கும் பொருளின் தன்மை. அப்ப நம்முடைய நினைவு வந்து எதை பொறுத்து இருக்கு? அந்த கற்கும் பொருளுடைய தன்மையை பொறுத்து இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அதான் பாருங்க, கற்கும் பொருளின் தன்மை அளவு அல்லது நீளம், அது எந்த அளவு இருக்கு அதை பொறுத்து அமைது. பொருளுடைய தன்மை, தன்மைனா அது கடினமா இருக்கா இல்ல அது எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கா, அந்த மாதிரி. அடுத்து சிக்கல் தன்மை, சிக்கல் தன்மை கடினமா இருக்கிறது. அடுத்து பாருங்க தொடர்புடைய தன்மை, அது ஒவ்வொன்றுக்கும் அடுத்தது தொடர்பு இருக்கா. ஏன்னா இதெல்லாம் புரிஞ்சு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டாதான் அதை நினைவில் வைக்க முடியும். சோ கற்கும் பொருளின் தன்மையை பொறுத்தளவுக்கு அளவு அல்லது நீளம், பொருள் உடைய தன்மை, அடுத்து சிக்கல் தன்மை, அடுத்து தொடர்புடைய தன்மை. இதுதான் கற்கும் பொருளின் தன்மை. அடுத்து கற்பவரின் இயல்பு. அதான சார் கற்பவரின் இயல்பு? அது வந்து என்னன்னா நம்முடைய ஆர்வம். ஒன்றுல ஆர்வம் இருந்துச்சுன்னா அதை சீக்கிரம் கத்துக்கிறோம், சீக்கிரம் மைண்ட்ல நினைவு வச்சுக்கிறோம். இன்னொன்னு மோட்டிவ், ஊக்கம். ஊக்கம் இருந்தாலும் அதை கத்துக்கிறோம், அந்த ஊக்கம் இருந்தாலும் சீக்கிரம் கத்துக்கிறோம். அதே மாதிரி தேவை, இதை கத்துக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். ஸோ இதை நம்ம வந்து கம்பல்சரி கத்துக்கணும். அந்த தேவை இருந்தா, இப்போ டிரைவரா ஒர்க் பண்ண போறோம்னா நம்ம வந்து இந்த வேலையை பார்க்கணும்னா நம்ம கார் சீக்கிரம் ஓட்ட கத்துக்கணும், அது தேவை. அப்ப சீக்கிரம் அதை முயற்சி பண்ணுவோம். ஸோ தேவை, இதுதான் கற்பவர் இயல்பு. அப்ப கற்பவர் இயல்பு பொறுத்து நினைவுல இருக்கு. இப்போ எதுவுமே விருப்பம் இல்லாம ஒண்ணு படிக்கணும்னு வச்சுக்கோ, அது நினைவுல இருக்குமா? இருக்கவே இருக்காது. அதே இது அது விருப்பப்பட்டு ஆர்வத்தோட படிச்சா நினைவுல இருக்கும். இதுதான் கற்பவரின் இயல்புகள். அதாவது நுண்ணறிவு, அவனுடைய அறிவு எப்படி இருக்கு. ஒருத்தவங்க சீக்கிரம் படிச்சவனே புரிஞ்சுட்டுவாங்க. ஸ்லோ படிச்சவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சில பேர் ஸ்லோ லேர்னராக இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களுக்கு புரியும். அதே மாதிரி தான் கற்பவரின் நுண்ணறிவு அவனுடைய அறிவை பொறுத்து, அடுத்து ஊக்கம் ஆர்வம் அவனுடைய ஆர்வத்தை பொறுத்து, அடுத்து தேவை. நான் சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு வந்து கண்டிப்பா அது தேவை தான், இதை நம்ம படிச்சுதான் ஆகணும், இது புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படி அந்த தேவை. அடுத்து உடல்நிலை, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த உடல்நிலை நமக்கு ஒத்துழைக்கணும். அது ரொம்ப கடினமான உடல்நிலைப்பு சம்பந்தமான ஒரு விஷயமா இருந்தா நம்ம உடல்நிலையை ஒத்துழைக்கணும். ஸோ இதை பொறுத்து தான் அந்த ஒரு கற்புடைய இயல்புகள் இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து பாருங்க, கற்கும் முறைகள். கற்கும் முறைகள் என்ன சார்? இப்ப பாருங்க, நம்ம பார்த்து எடுத்துங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சா தான் புரியும், ஒரு சில பேர் மொத்தமா படிப்பான், ஒரு சில பேர் குருட்டு மனப்பாடம் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் புரிஞ்சு படிப்பாங்க. இதுதான் அவங்க கத்துக்கிற முறைகள். அர்த்தம் சொல்ல பாருங்க, கற்கும் முறைகள், குருட்டு மனப்பாடம் செய்தல் அல்லது புலனுணர்ந்த கற்றல், அடுத்து பகுதி பகுதியா கற்றல், சின்ன சின்ன பகுதியா ஒரு கேள்வியை 4 பகுதியா பிரிச்சு படிக்கிறது. அடுத்து தொடர்புபடுத்தி கற்றல், ஒண்ணு படிக்கும் போது இது எது சம்பந்தமானது அப்படின்னு சொல்லி தொடர்புபடுத்தி கத்துக்கிறது. அடுத்து சிறு சிறு கற்றல், கொஞ்சம் கொஞ்சமா பகுதினா இப்போ ஒரு கொஸ்டின் இருக்கு, 4 தலைப்பு இருக்குன்னா ரெண்டு ரெண்டு பகுதியா படிச்சுக்கிறது. சிறுகு சிறுகுனா ஒரு ஒரு பகுதியா படிக்கிறது. பாருங்க, ஒரே மூச்சில் கற்றல், ஒரு சிலர் ஒரே மூச்சில் உட்காந்து படிச்சிருவாங்க. சரிங்களா? இதுதான் கற்பிக்கும் முறைகள். அப்ப இதெல்லாம் தான் நம்ம நினைவை நிறுத்தி வைக்கிறத தீர்மானிக்குது. ஒருத்தர் நான் சொன்னேன், ஒருத்தருக்கு ஆர்வம் இருந்துச்சுனால், உன்னை கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுனால் அதை படிச்சு கண்டிப்பா நினைவுல வச்சுக்குவான். அதே மாதிரி அவனுடைய நுண்ணறிவு, அவன் கொஞ்சம் அறிவாளியா இருந்தாலும் சீக்கிரம் கத்துக்கிடுவான். அதுதான் சொல்றான் பாருங்க. இது ரெண்டாவது விஷயம் சொல்ல வரேன், நுண்ணறிவு, ஊக்கம், தேவை, உடல்நிலை. நம்ம உடல்நிலை ஒத்துழைச்சா அதை நம்ம கத்துக்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா நினைவு நினைவு? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 தலைப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து நினைவு கூர்தலின் படிநிலைகள் மட்டும் தான் பார்த்தோம். அடுத்த கிளாஸ்ல நினைவோட வகைகள், நினைவுறுத்தலை பாதிக்கும் காரணிகள், சிறந்த நினைவின் இயல்புகள், அடுத்து நினைவினை மேம்படுத்தும் உத்திகள். இதோட அடுத்த கிளாஸ் இதை ஃபுல்லா நான் நடத்தினேன். அடுத்த கிளாஸோட நமக்கு செகண்ட் யூனிட் கம்ப்ளீட் ஆயிடும். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நினைவினை மேம்படுத்தும் உத்திகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது அடுத்த கிளாஸ் நடத்துறேன். இப்போ நினைவுறுத்தல உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.